ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தோரங்காய் பறிக்க வந்துட்டோம். கூட எடுத்துட்டு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் முத்தி இருக்குங்க. அந்த சைடு நல்லா முத்தி இருக்கு. ரோட் சைடு ஃபர்ஸ்ட் எல்லாரும் பறிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம இந்த சைடு இருந்தாலும் இன்னொரு நாள் பறிச்சுக்கலாம். அந்த சைடு இருக்கும்போது எல்லாருமே பறிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால அந்த சைடு நம்ம பறிச்சிடலாம். இந்த சைடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தாங்க முத்தி இருக்கு, அவ்வளோவா முத்தலை. இது பறிக்கும் போது நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ நம்ம ரோட் சைடு இருக்கிறத பறிச்சுட்டு வந்துடலாம். இதுவுமே ஓரளவுக்கு தான் முத்தி இருக்குங்க. ஆனாலும் இருந்தாலும் இது பாதி யாரோ பறிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இதை விட்டா இன்னும் நாளைக்கு காலி ஆயிடும் செடியை. அதனால இன்னைக்கு நம்ம பறிச்சிடலாம். பாருங்க, இந்த சைடு இருக்கிற செடியில பாதி காயை காணுங்க. நல்லா கொத்து கொத்தா காய்ச்சிருந்துச்சு, பாதி காயை காணோம். அந்த சைடு பாருங்க, செடிக்கும் இந்த சைடு செடிக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும். பாதி காய் பிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால நம்ம இந்த செடியில இப்ப காலி பண்ணி ஆகணும். தோரங்க பறிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீட்டுக்கு போதுமான அளவுக்கு நம்ம பறிச்சிருக்கோம். இன்னொரு வீடியோவில் இது ஃபுல்லாக முத்தின பின்னாடி நிறையா பறித்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.